என் அக்கா கிட்ட இருந்து பணத்தை அடிக்க நான் எவ்வளோ நாளாக யோசிச்சு இந்த பிளானை போட்டேன் தெரியுமா? ஆனா பணம் எல்லாத்தையும் ஃபுல்லா அடிச்சுட்டு அவன் ஓடிட்டான். இங்க பாரு, அவனை சும்மாவே விடக்கூடாது.
நீ அவனை நம்பினது தப்புடா. கொஞ்சமாவது புத்திசாலித்தனமா நீ யோசிச்சிருக்கணும். டேய், ஜன்னல் பக்கம் யாரும் போற மாதிரி இருந்துச்சு, போய் பாரு.
டேய் செல்லம்மா, நாம இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டாடா. இப்ப என்ன பண்றது?
செல்லம்மா, ஹே,
ஐயோ சார், உள்ளதான் சார் இருக்காங்க. அவங்கள தப்பிக்க விட்டுறாதீங்க, புடிங்க.
நல்லா தெரியும்ல?
இருக்காங்க.
ஓகே.
அவ உடனே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவாடா. வா, நம்ம உடனே எஸ்கேப் ஆயிருவோம். வாடா.
ஏய்
ஏய்
ஏய் எங்கடா?
டேய்
ஏய் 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 ஏய்
ஏய் விடுறா.
டேய் நில்லுடா.
ஏய் ஏய் நில்றா.
சார்.
ஏய் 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 இறங்குடா. எங்க ஓடுற? ஏய் எங்கடா தப்பிச்சு ஓட பாக்குற? எங்க ஓட பாக்குற? ஏய் வாடா.
சார் சார், அக்கா கிட்ட மட்டும் கொண்டு போகாதீங்க sir. Please sir, please sir, என்னை விட்டுருங்க சார்.
டேய், அக்கான்னு கூட பார்க்காம 50 கோடி ரூபாய் ஏமாத்திருக்கியே, வெக்கமா இல்ல உனக்கு? வாடா.